லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடலிலே இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரிகள் கொண்ட ஒரே பாசுரமாக இருந்த போதிலும் பிரபந்தகாரர்களும் ஆச்சாரியர்களும் அதை வரிப்படுத்தி சில வரிகளை எடுத்து எடுத்து சொல்லி பிரித்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வரிகள் இருநூத்தி பதிமூணுலிருந்து இருநூத்தி பதினாலிலிருந்து இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது வரிகள் வரை உள்ள பாசுர விளக்கத்தை. முதலிலே பிள்ளை தரநரை பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன் பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செல்வம் செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகில் எந்நிலைமை கண்டும் இறங்காரே யாமாகில் மண்ணு மடல் ஊருவன் வந்து. பொதுவாக ஆண்களுக்கே மடல் ஊறுவது இயல்பு என்று சொன்ன போதிலும் கூட பெண்ணுக்கு அது இயல்பு கிடையாது என்று தமிழகத்து மரபாக இருந்த போதிலும் திருமங்கையாழ்வார் தான் ஒரு பரகால நாயகி என்கிற பெண்ணின் நிலைமையிலிருந்து நான் மடல் ஊறுவேன் என்று பேசுகிற பாசுரங்கள் இந்த பெரிய திருமடல். அந்த வகையிலே இன்றைக்கு இருநூத்தி பதினான்காவது வரிகளிலிருந்து இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது வரி வரை பார்க்க இருக்கிறோம். மற்று அன்றியும் தன் உருவம் ஆறும் அறியாமல் தான் அங்கோர் மண்ணும் குரல் உருவில் மானியாய் மாவலிதன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கு இருந்து போர்வேந்தர் மண்ணை மனம் கொள்ள வஞ்சித்து நெஞ்சம் உருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மன்னா தருக என்று வாய் திறப்ப மற்று அவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ மேலெடுத்து பொன்னார் கண்கழல்கால் ஏங்கு ஏழ் உலகும் போய் கடந்து அங்கு ஒன்னா அசுரர் துளங்க செல நீட்டி மண்ணில் அகலத்தை அகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன் உலகம் ஆக்குவித்த தாளானே.
தன் உருவம் யாருமே அறிய முடியாத அளவுக்கு, நித்திய சூரிகளும் ஏன் மகாதேவியான மகாலட்சுமி கூட அறிய முடியாத அளவுக்கு அழகான குள்ள உருவத்தை எடுத்தானாம். மகாபலி செய்கிற யாகத்தை கெடுக்க வேண்டும் என்கிற நோக்கம், இந்திரனை காப்பாற்ற வேண்டியது ஒரு நோக்கம். உபேந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய வா மகா வாமன் இந்திரனுடைய தம்பி. அவன் இந்திரனுடைய துக்கத்தை போக்க வேண்டும் என்பதற்காகவே உலகமெல்லாம் ஓங்கி உலகளந்து கொண்டிருக்கிறவன் ஏதோ ஒரு உருவமாக, சின்ன உருவமாக வந்தான். வந்தவன் பார்க்கிற போதே அரசர்கள் எல்லாம் இவன் யார் என்று ஆச்சரியத்தோடு பார்க்க, அங்கிருக்கும் முனிவர்கள் இருந்து எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்க, யார் இது என்று சொல்லுகிற போதே நினைத்தார்களாம், யாராலும் விளக்க முடியாத ஒரு பொருள் போல இருக்கிறதே என்று ஆச்சரியகரமாக பார்த்து கொண்டிருக்க, அவனுடைய நடத்தையாலும் பேச்சையாலும் தான் அந்த யாக குண்டத்திற்கு வந்தவுடனே சிறிது நேரம் அமர்ந்திருந்து யாசகம் கேட்கவன் வந்திருக்கிறான் என்கிற எண்ணத்தை மகாபலியினுடைய மனதிலே உண்டான பின், என்ன வேண்டும் உனக்கு பிள்ளாய் என்று அவன் கேட்க, எனக்கு என்னுடைய பாதத்தால் மூன்றடி நிலம் வேண்டும் என்று இவன் கேட்கிறான். உடனே மகாபலி சொல்லுவான், உன்னுடைய உருவத்திற்கேற்றார் போல்தான் அறிவு இருக்கிறது, நான் உலகத்தையே உனக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக இருக்கிற பொழுது நீ ஏதோ இந்த மூன்றடி நிலத்தை கேட்கிறாயே என்று கேட்கிற போது, எனக்கு என்னுடைய உயரம் தெரியும், எனக்கு என்னுடைய பாதத்தால் மூன்றடி போதும் என்றானாம். அங்கிருந்த சுக்கராச்சாரியார் சொல்லுகிறார், அடியேன் நான் சொல்லுகிறேன் அரசனே, தப்பி போய்விடாதே, இவன் பிரம்மச்சாரியே அல்ல, இவன் உன்னை ஏமாற்ற வந்திருக்கிற ஹரி என்பதை உணர்ந்து கொள். எப்படி உன்னுடைய இளைஞனை கொண்ட ஹரியாக வந்தானோ அவனே இன்றைக்கு உன்னை அழிப்பதற்கு வாமனனாக வந்திருக்கிறான். எந்த உருவம் வேண்டுமானாலும் இருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மகாவிஷ்ணு வந்திருக்கிறான், நம்பி போய் ஏமாந்து தானம் கொடுத்து விடாதே என்று பதறி துடித்து சொல்ல, குருவே சொன்னாலும் தானம் கேட்டது மகா மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் கொடுப்பது என்னுடைய கடமை என்று பிரகலாதனுடைய பேரனாக அவன் அன்றைக்கு அந்த இடத்தை கொடுக்க முனைந்து கொடுத்தேன் என்று சொன்ன உடனேயே ஓரடியால் உலகம் யாவையும் அளந்து அசுரர்களும் மற்றவர்களும் அஞ்சி நடுங்க, இரண்டாவது அடியால் உலகம் முழுவதையும் அணைந்து மேலுலகம் அளந்து கீழ் உலகத்தையும் அளந்து மூன்றாவது அடிக்கு எங்கே நிலம் என்று கேட்கக்கூடியவனாய் மாறி நின்றான் என்று மகாபலியை வஞ்சித்த வஞ்சித்தான் மகாவிஷ்ணு. அந்த பெருமாளைத்தான் நான் அடைய வேண்டும் என்று மடல் ஊறப் போகிறேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி இந்த பா இந்த பாசுர வரிகளிலே. அழகானவனாக இருந்தானாம். இவன் கொடுத்தேன் என்று அவன் சொன்னதுதான் தாமதம். மின்னலை போல் ஓரடியால் மேல் உலகம் அத்துணையும் அளந்து, இரண்டாம் அடியால் சகல உலகங்களையும் கீழ் உலகங்கள் அத்தனையும் அளந்து விட்டு மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே மகாபலி என்று கேட்டானாம் என்று பெருமாளை பற்றி சொல்லி, அப்படிப்பட்டவன் மகாபலியை வஞ்சித்தான் என்று சொல்லி அவன்தான் என்னையும் வஞ்சித்திருக்கிறான், எனவே நான் அவன் அடைவதற்காக மடல் உருவேன் என்று பரகால நாயகியாக பேசுகிற பாசுர வரிகள் இவை. மீண்டும் பாசுர வரிகளை சேவிப்போம். மற்று அன்றியும் தன் உருவமாகும் அறியாமல் தான் அங்கு ஓர் மண்ணும் குரல் உருவில் மானியாய் மாவலிதன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கு இருந்து போர்வேந்தர் மண்ணை மனம் கொள்ள வஞ்சித்து நெஞ்சம் உருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மன்னா தருக என்று வாய் திறப்ப மற்று அவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண் தடவ மேலெடுத்து பொன்னார் கனைகழல் கால் ஏழு உலகம் போய் கடந்து அங்கு ஒன்னா அசுரர் துளங்க செலன் நீட்டி மண் இவ் அகலத்தை அவ அகலிடத்தை வலியை வஞ்சித்து தன் உலகம் ஆக்குவித்த தாளானை என்று இருபத்தி ஐந்து இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது வரி வரை இன்றைக்கு அனுபவித்தோம். நாளை முதல் நாளைக்கு பரணி, நாளையோடு இந்த ஆண்டினுடைய பாசுர பதிவேற்றம் நிறைவாகிறது. மீண்டும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தான் பாசுர பதிவேற்றம். இடைப்பட்ட அந்த காலத்திலே டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஏழாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டம் அனா அத்தியாயன காலம். அதிலே திருவேங்கட தந்தாதியை அனுபவிக்க இருக்கிறோம். உங்களுடைய ஆசீர்வாதங்களை வேண்டுகிறோம். தனிப்பாடலை பார்ப்போம். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்றுரை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வண்டு அரை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி வீசி வண்டுரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னை அண்ணல் திருநறையூர் நின்ற பிரான் தேர்போகும் வீதி போரும் பெரு அறையாய் செல்வம் பொழிந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரமயது சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.